சென்னை மாநகராட்சி 1 முதல் 15 வரை உள்ள மண்டலங்களில் உள்ள 3000க்கும் மேற்பட்ட கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடும் NULM malaria பணியாளர்கள் பணி நிரந்தரம் வேண்டி அமைதி பேரணி. சென்னை மாநகராட்சி AITUC கூட்டமைப்பு மற்றும் கார்ப்பரேஷன் லேபர் யூனியன் சார்பில் பணி நிரந்தரம் வேண்டி தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு மனு அளித்து சென்னை மாநகராட்சி 1 முதல் 15 வரை உள்ள மண்டலங்களில் உள்ள 3000க்கும் மேற்பட்ட கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடும் NULM malaria பணியாளர்கள் கார்ப்பரேஷன் லேபர் யூனியன் தலைவர் N. Beulah John Selvaraj Bsc.BL தலைமையில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி அமைதி பேரணியில் கலந்து கொண்டு வேண்டும் வேண்டும் பணி நிரந்தரம் வேண்டும் என கோஷம் எழுப்பி புதுப்பேட்டை பழைய சித்ரா தியேட்டரிலிருந்து LPG tower வரை பேரணியாக வந்தனர். மேலும் 15 மற்றும் 10 வருடங்களாக கொரோனா நோய் தொற்று காலங்களில் எங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் கொரோனா பாதிக்கப்பட்ட சடலங்களை அடக்கம் செய்வது, கொரோனா பாதிக்கப்பட்ட நபரை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைப்பது, புயல் போன்ற பேரிடர் காலங்களில் பொதுமக்களை முகாம்களில் தங்க வைத்து இரவு பகல் பாராது அங்கேயே தங்கி பணியாற்றியது, மக்களுக்கு பால் உணவு வழங்குவது என பல பணிகளை செய்து வருகிறோம். தேர்தல் வாக்குறுதியில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் எங்களை பணி நிரந்தரம் செய்வதாக உறுதியளித்தார். இந்த பேரணி மூலம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை வைக்கிறோம் என தெரிவித்தனர்.
அதனால இவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 13 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 3500 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த கொரோனா பீரியட்ல கூட கணவர் இறந்துட்டா மனைவி பிள்ளைகள் எல்லாம் டெட் பாடியை பாக்குறதுக்கு அச்சப்பட்டு ஓடி ஒழிச்சாங்க. ஆனா அந்த ஓடி ஒழிச்சது இதுல நேரத்துல கூட நம்ம மலேரியா தொழிலாளர்கள் தான் அந்த பாடியை எடுத்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி இறக்கி சுடுகாட்டுல கொண்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் இவர்கள் தான் சிறப்பாக செயல்பட்டு மக்களை பாதுகாத்தாங்க. இன்னைக்கு அதனாலதான் அந்த கொரோனா நோயை வந்து விரட்டி அடிச்சிரு, தமிழ்நாட்டை விட்டு இந்தியாவை விட்டே விரட்டி அடித்த மாதிரி எல்லாத்தையும் விரட்டி அடிச்சாங்க. அதுக்கு பிறகு மழைக்காலங்கள் இப்ப வந்து மழை வந்து 2015, 2017, இப்போ போன வருஷம் இப்ப வந்து பெருமழை பெய்து புயல் காந்தன வர்தா புயல், கஜா புயல், நிஜாம் புயல், இப்படி பண்ற பேரிடர் காலங்களில் எல்லாம் இவர்கள் இரவும் பகலும் தன்னுடைய குடும்பத்தை கூட பொருட்படுத்தாமல் இரவும் பகலும் வேலை செய்து மக்களை பாதுகாத்து மக்களுக்கு நோய் வராமல் இந்த மெடிக்கல் கேம்பு என்னென்ன கேம்ப் எல்லாம் போட்டு மக்களை பாதுகாக்க முடியுமோ அதுல எல்லாம் இவங்க எல்லாம் வேலை செய்து மக்களை பாதுகாத்தாங்க. அப்படி
இங்க எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இன்னைக்கு?
இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 எத்தனை பேர்
1500 பேர்.
1500 பேர், 1500 பேர் இதுல
உங்க முக்கிய கோரிக்கை?
பணிநிரந்தரம் செய்யணும். வேற எந்த கோரிக்கையும் எங்களுக்கு தேவையில்லை. அவங்க பணிநிரந்தரம் பண்ணா போதும்.
உங்க பேரு பதவி?
என்னுடைய பேர் வந்து நான் பியூலா ஜான் செல்வராஜ், தலைவர், கார்பரேஷன் லேபர் யூனியன் தலைவர், அனைத்து சங்க கூட்டமைப்பு தலைவர்.